விடாத மழை பெஞ்சாலும் அடாடா வியாபாரம் நடந்து இருக்கு சோரங்களே. பாருங்கள் வெள்ளத்தை பாருங்க சோரங்களே. வியாபாரம் செய்கிற இடத்துல பாருங்க பாருங்க சோரங்களே. என்னுடைய ஐட்டத்தை பாருங்க. என்னுடைய சாமான்களை பாருங்கள் சோரங்களே. இது
இது 150. இது எல்லாம் 50, இது 80.
இது பெருசு 1200-ஆ? இது 1000. இது 1000. இதெல்லாம் இதெல்லாம் 1000-மா? மாதளை இருக்கும் மக்களே, அம்மன் கோயிலான இது பானை. உறவுகளுக்கு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். வணக்கங்கள். நானும் இப்பொழுது சண்டில் ஏஜிஎஸுக்கு போயிருக்கிறேன். ஏன்னா அங்கே சந்தையாம். சந்தை போட்டு விற்கணுமா. அங்கு நான் என்னோட பொருட்கள் கொண்டு போய் இருக்கிறேன். நீங்களோ என்னோட இதுக்கு நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி என்னை நீங்கள் ஊக்குவிக்கும் வண்ணம் உங்களை தாழ்மையுடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன் சாரங்க. ஹலோ மக்களே, பாருங்க மக்களே, இது பிள்ளையார் பானாவடி அம்மன் கோயிலான் இது மக்களே. பாருங்க மக்களே, பானாவடி மாதளை இருக்கும் மக்களே, அம்மன் கோயிலான இது பானாவடி அம்மன் கோயில். கோயில் தான் மக்களே இது. நெல்லுகளை பாருங்கள், குளங்கள் பானாவடி குளமும் நிரம்பிய மக்களே வழிய போகுது. பாருங்கள் மக்களே, பாருங்கள் குளத்தை பாருங்கள் மக்களே. நிரம்பி மழையால் பாருங்கள், நிரம்பியோ வழிகிற தருவாயில நிற்குது மக்களே. பாருங்கள் பாருங்கள் சோழங்களே, பாருங்க சோழங்களே, கோயிலை பாருங்கள், மலையை பாருங்கள், வெள்ளத்தை பாருங்கள் மக்களே. பாருங்கள், ரெண்டு பேர் பாருங்கள், மீன்கள் குளத்துல மீனை பிடிக்கிறதுக்கு பாருங்க மக்கள் நிற்கிறார். ரெண்டு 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 அண்ணன் மேரும் தம்பி மேரும் தெரியல பாருங்க நிற்கிறோம் ரெண்டு பேர்.
பாருங்க சார், நிற்கிறோம் பாருங்கள். ஹலோ மக்களே பாருங்கள், ஏடிஓஸில் பாருங்கள். அந்த சந்தை உற்பத்தி பொருட்கள் சந்தை நடக்கு பாருங்கள் மக்களே, சோரங்களே. விடாத மழை பெஞ்சாலும் அடாட வியாபாரம் நடந்து இருக்கு சோரங்களே. பாருங்கள் வெள்ளத்தை பாருங்க சோரங்களே. வியாபாரம் செய்கிற இடத்திலே பாருங்க சோரங்க, வெள்ளங்களை சனங்களை பாருங்கள் சோரங்களே. சனங்களை பாருங்கள், வெள்ளங்களை பாருங்கள். நானும் சோறை போட்டிருக்கிற சாமான்கள் பாருங்கள். இந்த உண்டியல இருந்து யானை உண்டியலிருந்து இந்த சவால்கள், டீசுகள், கத்திகள், கரண்டிகள், வடிகள் எல்லாம் சகல ஐட்டம் போட்டுருக்கிறார் பாருங்கள் சோழங்களே. மலையாள ஒன்றுமே சோழங்கள் செய்யாத மொட்டையா இருக்கு சோழங்களை பாருங்கள். மலையை பாருங்கள். இப்படி சோழங்களை மழை பெஞ்சால் என்னென்று சோழங்கள் உழைக்கிறது நாங்கள். பாருங்கள் சோழங்களை, மக்களை பாருங்கள். மக்களும் வந்து கொண்டு இருக்கிறோம் பாருங்கள். மக்களை பாருங்கள் சோரங்களே. மக்கள் அலகடல் வெள்ளம சோரங்களை வந்து கொண்டு இருந்தாலும் விடாத மழையன்னு பார்க்காம சோரங்களை பாருங்கள். மக்களை பாருங்கள், மக்களை பாருங்கள், பாருங்கள் சோரங்களை, மக்களை பாருங்கள். விடாத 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 மழை பெஞ்சாலும் சண்டலிப்பா ஏடிஓஸில் சண்டலிப்பா மக்களை ஏடிஓஸில் பாருங்கள் மக்களை, சோரங்களை சனங்களை பாருங்கள். சாமான் கொள்வனை செய்கிறதுக்கு சகல சாமான் உற்பத்தி பொருட்கள் சோரங்களை சாலம் வந்திருக்கு பாருங்கள் சோரங்களே. சாமான்களை பாருங்கள். மலையாள சோரங்களை போயிலா கட்டமாக இருக்க சாமான பார்க்குறதுக்கு போகல கட்டமாக இருக்கு பாருங்கள் சார். என்னுடைய ஐட்டத்தை பாருங்கள். என்னுடைய சாமான்களை பாருங்கள் சோரங்களே.
பாருங்கள் சோதரங்களே, மழை மழையோ குறைஞ்ச போகுது சோதரங்களே. பாருங்கள் சோதரங்களே, பாருங்கள் மழையை பாருங்கள் சோதரங்களே. சோதரங்களே, மழையை சோதரங்கள் விட்டுட்டுது. சாமானில் காட்டுறேன் பாருங்கள் சோதரங்களே. இது இவை இந்த உற்பத்தி பொருட்கள். கருவேப்பட்டை தூள், கடலை மற்றது இது கடலைகள் மற்ற இதுகள் மிக்சர்கள்.
இதெல்லாம் நாங்கள் தான் கையால்.
நீங்களா தோடலா என்ன செய்கிறீங்க இதை?
இது அந்த ஒவ்வொரு தனித்தனியாக விற்கும் தானே ஒரு கடையில.
ஓ.
ஒவ்வொன்றா வேண்டி நாங்களே தான் செய்கிறோம்.
அடுக்கலாம் தானே வீடியோ? பிரச்சனை இல்லை தானே? இதாக்கா?
இது அந்த
இதுவும் நீங்களா செய்கிறது? என்ன விலை இது?
இது 300 ரூபாய்.
இது?
இது 150.
ஆ.
இது எல்லாம் 50, இது 80.
இதெல்லாம் நீங்களா செய்கிறது? ஆறாங்க வீடியோவுக்கு வாங்க வேணும் முன்னைக்கு. ஓகே, என்ன விலையா இது? ஆ, ஓ, நீங்களா செய்கிறது? ஆ, இது எவ்வளோ? 500 இது? இதெல்லாம் 500? ஆ.
இது 350.
இதா? நேசமணி உலகம் ஜோதி. அம்மா, மிளகுரி என்ன விலையம்மா? மிளகுரி?
இது 450 ரூபா கால்மீன்.
கால்மீன் 450. முன்னுக்கு வாங்க. வீடியோ எடுக்கலாம் தானே?
450.
450 கால்மணி. சுலகாமா? என்னம்மா? ஆ, 800? ஓ, சின்ன 800, பெருசு 1200?
அம்மாக்கு எத்தனை வயது? ஆ, 69ஆ? ஆ ஆ, எவ்வளோ? ஆ, மாசியப்படியா? அம்மாண்ட பேர்? சிவபாக்கியம். ஆ. எத்தனை பிள்ளைகள் அம்மாவுக்கு? கல்யாணம் முடிச்சிருந்தவா? ஆ. நல்லெண்ணையா? சின்ன இது? இது 300ஆ? பெருசு?
பெருசு 1100 ரூபா.
அண்ணா, சண்டையில் என்ன விலை என்ன?
1000, 1500. முன்னுக்கு கிடக்கிற எல்லாம் 1500.
இதுகளா?
ஓ, இதுகளெல்லாம் உயரம். கடையில் 3000, நாங்கள் 1500. இது 1000.
இது 1000 இதுகளா? இதெல்லாம் 1000மா? பின்ன இருக்கிற இதான் இதுக்கு இங்கே 1000, 1500, இது 1000மா? நீங்கள் செய்கிறீங்கண்ணே? ஆ, உங்க எங்கே எடுக்கிறீங்க மூலதான பொருட்கள்?
கொழும்புல.
கொழும்புல. அண்ணன் பேர்?
எங்க கஜமுகன்.
கஜமுகன். உங்கள் எவ்வளோ ஃபேக்டரி வச்சுக்கிறீங்க? நெல்லி. நெல்லியிலேருந்து வந்தீங்களா?
நெல்லியிலேருந்து இங்க வந்து.
ஆ ஆ. அப்படியா? வாங்க, வாங்க, வாங்க. உங்களோட ரெண்டு பேரும் உண்டா? ஓகே, இதாக ஆத்தி ஆகாது. என்ன விலையாக்காரு? அடுங்கம்மா. அக்கா, இதுக்கு என்ன விலையாக்கா? 100ஆ? எல்லாமே 100 இதில் இருக்கிறது. அக்கா, என்ன பேர்? மங்களேஸ்வரி. எவ்விடம்? பண்டத்தரிப்பா? ஆ. இது இந்த பேக்கில் 180ஆ? ஆ? வெஜிடேரியன். என்ன வச்சுட்டு வாங்க போக்குறதுக்கா? இல்லையா? அது ஒன்றும் இல்லை. ஆமாம், இதாம்மா இந்த
400 ரூபா.
இதாம்மா 700ஆ?
700.
700, 900.
அடிச்சிருங்க.
அப்போ 900 வச்சுக்கோங்க.
அது 900, 900 ரூபா.
700 ரூபாய்க்கு தாரீங்களா?
மற்ற சோரங்கள் இந்தியாவில் இருக்கிறது. இருக்க சோரம் என்னுடைய பொருள். இந்த பேக்குக்கு இந்த பேக்குக்கு சோரங்களை இந்தியாவில் இருக்கிற ஒரு சோரம் என்னுடையது. என்னோட பொருள் சோரங்களை பாருங்கள்.